Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க எனக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு மில்க் ஷேக் மிக்சர் விற்கிறவர் ஒருத்தர் இருந்தாரா. அவர் வந்து அஹ், நிறையா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸில் இருந்தெல்லாம் வந்து அவருக்கு ஆர்டர் வருமா. அப்போ வந்து ஒரு நாள் வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்லேருந்து எட்டு மிக்சர்ஸ் ஆர்டர் போட்டாங்களா. ஆனால் அந்த நார்மலாக பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல இருந்து எல்லாமே வந்து ஒன்று ரெண்டு மில்க் ஷேக் மிக்சர்ஸ் தான் ஆர்டர் போடுவாங்களா. ஆனால் ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்லேருந்து எட்டு மிக்சர்ஸ் ஆர்டர் போட்டாங்களா. அப்போ வந்து உடனே இந்த மில்க் ஷேக் மிக்சர் வாங்குற விற்கிறவருக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக என்னென்னா, என்னடா இது பெரிய பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒன்று ரெண்டு தான் வாங்குறாங்க, ஒன்று ரெண்டு மிக்சர்ஸ் தான் வாங்குறாங்க, இவங்க இத்தனை சின்ன ரெஸ்டாரண்ட் இவ்வளோ வாங்குறாங்க, எட்டு மிக்சர்ஸ் வாங்குறாங்க அப்படின்னு ஒரே ஆச்சரியமாக. அப்புறம் வந்து அந்த மில்க் ஷேக் மிக்சர் விற்கிறவர் வந்து ஆஹ், அவர் வந்து போய் அந்த குட்டி ரெஸ்டாரண்ட்டை விசிட் பண்ணி பார்க்குறாரா. பார்த்தா சும்மா குட்டி ரெஸ்டாரண்ட் தானா, நிறைய மக்கள் உள்ளே இருக்காங்களா, நிறைய மக்கள் சாப்பிட்றாங்களா அங்கே. அப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப லிமிட்டட் மெனு தானா, சும்மா burger, French fries, milk shake, soft drinks இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்களா. அவங்களுக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்களா. என்னன்னு பார்த்தா அவங்க வந்து அந்த ஏரியாலேயே வந்து லோவஸ்ட் ப்ரைஸுக்கு விற்கிறாங்களா. அப்போ வந்து இந்த மில்க் ஷேக் விற்கிறவர் வந்து ஆஹ், அந்த மெக்டானல்ட் பிரதர்ஸ் கிட்ட சொல்கிறாங்களா, என்னென்னா நீங்கள் ஏன் இந்த பிஸ்னஸை வந்து கண்ட்ரி ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொ கேட்குறாரா. அப்புறம் உடனே அந்த மெக்டானல்ட் பிரதர்ஸ்க்கும் வந்து நல்ல ஐடியா தோணுதா. அப்புறம் அவங்க வந்து கண்ட்ரி ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்களா. அப்புறம் இந்த மில்க் ஷேக் மிக்சர் விற்கிறவருக்கும் வந்து நல்ல லாபமாக. ஏன்னா சப்போஸ் அவங்க ஒரு கடைக்கு எட்டு மிக்சர் வாங்குறாங்கன்னா ஆயிரம் கடை போட்டால் எட்டாயிரம் மிக்சர் வாங்குவாங்களா. ஸோ இவருக்கும் வந்து நல்ல லாபம் கிடச்சிதான் அந்த மில்க் ஷேக் மிக்சருக்கும் மில்க் ஷேக் மிக்சர் விற்கிறவருக்கும் நல்ல லாபம் கிடச்சிதான். அப்போ ஒரு நாள் வந்து இந்த McDonald's பிரதர்ஸ் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து விற்க வராங்களாம், அந்த கம்பெனியை வந்து விற்கிறாங்களாம். அப்போ வந்து இந்த மில்க் ஷேக் மிக்சர் விற்கிறவரே வந்து அந்த கம்பெனியை விலைக்கு வாங்கிடுறாரா. விலைக்கு வாங்கி அவங்க கண்ட்ரி லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுருந்ததை இவர் வந்து வேர்ல்டு லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த பிஸ்னஸை கொண்டு போனாரா. ஆனால் அப்போவும் வந்து அவர் விலை ஏற்ற கிடையாதான், அதே விலையில சீப்பஸ்ட் ப்ரைஸ்லேயே வச்சு அஹ், உலகம் ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணாரா. அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவலையும் அதை கொண்டு போனாரா. So moral of the story என்னென்னா, நம்ம எப்போவுமே ஒருத்தருக்கு நல்லது பண்ணோம்னா திருப்பி நம்மளுக்கு நல்லதே தான் வரும். நம்ம எதை பிரபஞ்சத்துக்கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுக்குறோமோ அதுதான் பிரபஞ்சம் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். Thank you.